நான் யாருன்னு சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னுடைய பேரு சைக்காட்டிஸ்ட் செந்தாமரை. சைக்காட்டிஸ்டா நீங்க தான் நினைக்கிற மாதிரி கிடையாது சார். லாக்டவுன்ல சைக்கோவா சுத்தி நிறைய பேர் ஆர்டிஸ்ட் ஆகியிருக்கேன். என்ன சார் அது கரெக்ட் தானே மேடம்?
சொல்லுங்க.
நான் ஒரு கிளினிக் ஓபன் பண்றேன், எவ்வளவு வாங்குறீங்க?
சார் இப்போதைக்கு ஒரு 1 லேக்ல இருந்து ஒரு
மேடம், முன்னெல்லாம் கூட்டுறதுக்கு 50 ரூபா, வாசல் தெளிக்கிறதுக்கு 30 ரூபா தானே வாங்குவீங்க. இப்போ என்ன 1 லட்ச ரூபா வாங்குறீங்க சார்? லைஃப் is a சர்க்கிள்னு சொல்லிட்டு சார் தம்பியை வச்சு தான் சார் நான் கத்துக்கிட்டேன் மேடம். 6 மாசத்துக்கு முன்னாடி சின்ன திரைன்னு ஒரு ஷோ, அதுல ஃபைனல்ஸ்ல பண்ணிட்டு இருந்தாப்ல. அவர் இங்க பண்ணிட்டு இருந்தாரு, நாங்க கெஸ்டா உட்காந்து நக்கலா பார்த்துட்டு இருந்தோம். இன்னைக்கு நான் பண்ணிட்டு இருக்க தம்பி நக்கலா உட்காந்து பார்த்துட்டு இருக்காப்ல. ஆனா ஒரு விஷயம் சார், கெஸ்டா வந்த சிவகார்த்திகேயன் சார் சிம்பிளா வந்திருக்காரு. தம்பியை பாத்தீங்களா? டான்சர் அசிஸ்டன்ட் மாதிரி அவ்வளோ கிராண்டா வந்திருக்காரு. ஆனா ஒன்னே ஒன்று சொல்றேன் தம்பி, கேஷ்ல பார்க்காதீங்க. நீ மத்தவங்க நினைக்கிற மாதிரி இல்லப்பா, நீ ஒரு மான்ஸ்டர்.
யார் நாஞ்சில் விஜயனா?
ஆமா சார். ஒரு சேனல் அடிச்சு துரத்தினா கேங்ஸ்டர், இருக்கிற ஒவ்வொரு சேனலும் அடிச்சு துரத்தினா மான்ஸ்டர் தான். இங்க இருக்கவங்களுக்கு அங்க இருக்கவங்களுக்கு ஒரே வித்தியாசம் தான் சார். நான் வந்து இந்த ஷோல பண்றேன்னு ஒத்துக்கிட்டவன். இங்க இருக்க கெஸ்டா வந்திருக்க எல்லாரும் நான் பண்ணல, இந்த ஷோ விட்டு விலகலன்னு தொழில் கத்துக்கிட்டவங்க சார். எல்லாருமே ஜாலியா இருக்காங்க sir. Every minute I mean time bomb sir. காலை வச்சா கண்ணி வெடி, காமெடி வெடி வெடிக்காதாங்கிற போராட்டத்தில் காலையில நீராடி காமெடிக்கு போராடி டெய்லி வர வேண்டியதா இருக்கு சார். என்னால முடிஞ்சதுக்கு ஓப்பனிங் 9 நிமிஷம் சிரிக்க வச்சிட்டேன் சார்.
உங்க கூட ஒருத்தர் வருவாரு
சார். இது வர 7 minutes episode edited, payment credited, அது எனக்கு போதும் சார். சார் எனக்கு ஒரு பேஷண்ட் இருக்கான் சார். ஐயோ சரியான பேஷண்ட் சார். அவன் ஒரு மீடியா சைக்கோ சார். அவனை எப்படியாவது மீடியால வந்து சைக்கோவா இருக்கான காப்பாத்தி கைமாத்துறதா சார் என்னோட வேலையே. தம்பி பாப்பா பிரிஞ்சி ரைஸ். ஆணியில மாட்டின அந்த கயிறை வாஷ் பேசன் ஓட்டையில மாட்டின வவ்வா மாதிரி துடிச்சுக்கிட்டே வந்தாரு பாருங்க சார். யாருப்பா நீ?
இந்த ஷோலியே எங்க ஹாஸ்பிட்டல் யாருக்குமே யாரையும் பிடிக்காது. உங்களை மட்டும் தான் ரொம்ப பிடிக்கும்.
என்ன ஒரு ஆனந்தம் அந்த கரடி முஞ்சனுக்கு.
எங்க இனத்துல இருந்து ஒருத்தர் ஆங்கரா இருக்காங்கன்னா ரொம்ப பெரிய விஷயம் இல்ல?
நினைச்சேன் ஐயா அடுத்து எனக்கா
இந்த Dress நீங்க போட்டா எப்படி இருக்கும்னு யோசிச்சு பார்த்தேன்.
ஏய் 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 வாடா, ஏய் ஏய் வாடா, ஏய். சார் இவன் எப்படி வர வைக்கிறது தெரியும் பாருங்க.
அடுத்த நிறுத்தம் பழவந்தாங்கல். இடது உள்ள கதவுகள் திறக்கும்.
எப்படி வந்தான் பாத்தீங்களா? ஹேய் என்ன பண்ண?
ஸ்டாண்டு போட்டு
ட்ரெயினுக்கு ஸ்டாண்டு போட்டு நிப்பாட்டுறான் பாருங்க சார். இவனை பாத்தீங்களா சார்? குனிய வச்சு வெள்ளை சட்டி போட்டு கையில பீப்பி கொடுத்தா ஜெமினி பொம்மை மாதிரியே இருப்பான் சார்.
நான் ஜெமினி மாமா இல்ல, என் பேர் ரன்வீர்.
ரன்வீரா? பச்சை துணி சுத்தின டின்பீர் மாதிரி இருக்க நீ ரன்வீரா? சார் இவனை பத்தி சொல்றேன் சார். இவன் ஒரு மீடியா சைக்கோ சார். மீடியா, திரைப்படம், டிஜிட்டல் எல்லாத்துலயும் பெரிய ஆள் ஆகணும்னு நினைச்சிட்டு அது போராடி போராடி சைக்கோ ஆயிட்டான் சார் இவன். ஏய், டாக்டரை பத்தியா இல்லையா?
சார் பார்த்தேன் சார்.
உன்னை நான் போயிட்டு ஜெனரல் டாக்டரை பார்க்க சொன்னேன், பாத்தியா? என்ன சொன்னார் டாக்டர்? என்ன சார், இவன் டாக்டரை படிச்சது பார்க்க சொன்னா அண்ணன் நடிச்ச டாக்டர் படத்தை பார்த்துட்டு வந்து காதுல குறு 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 கத்துறான் சார். இங்க வாடா, உன்னை சிடி ஸ்கேன் எடுத்தோம், சிடி ஸ்கேன் காட்டு.
அடுத்த நிறுத்தம் பல்லாவரம். இடது உள்ள கதவுகள் திறக்கும்.
அப்ப ஸ்டாண்டு போட்டு தான் நிப்பாட்டுவார் இவரு, ஸ்டாண்டு போட்டு தான் நிறுத்துவாரு. சிடி ஸ்கேன் அது. டேய் என்னடா இது, 2 C நடுவுல ஒரு கோடு தெரியுது, என்னடா சிடி ஸ்கேன் இது?
சார் அது மண்டை ஸ்கேன் இல்ல சார், இந்த எம்ஆர்ஐ ஸ்கேன்ல பர்த்தின்னு உள்ள போசுறாங்க.
ஆ ஆ ஆ
எனக்கு பயம், உட்காந்துனே போனேன். அந்த ஸ்கேன் தான் வந்து.
யா ஆமாண்டா, வெள்ளை கலர் பூ போட்ட டைப்பர் வேற இருக்குடா அதுல.
ஏய்
ஏய் ஏன் சார் துப்புறீங்க?
என்ன ரொம்ப திட்டா துப்பிடுவேன்.
மேல ஒருத்தவங்க திட்டாரு பாருங்க.
யாரா திட்டது?
ஆ தம்பி உன் பேர் சொல்லு.
ரன்வீர்.
ரன்வீர். ஆக்குபேஷன் சொல்லு. ஆக்குபேஷன் வேலைக்கெல்லாம் போயிருக்கியா?
சார் வேலைக்கு போற சார், சம்பளம் கொடுக்க மாட்டாங்க சார். நான் தான் சார் காசு கொடுத்துட்டு வரேன்.
ச்சே, பாத்தீங்களா சார், இளைஞர்களே இப்படி தான் சார் வேலை வாங்கிக்கிறாங்க, காசு கொடுக்க மாட்டாங்க, இவங்க காசை செலவு பண்ணிட்டு வராங்க சார். அப்படி என்ன வேலைக்கு போன ராஜா?
சினிமா தேட்டர் இடைவேளைக்கு வேலைக்கு.
செருப்ப கைட்டி அடிப்பேன்.
பார்த்திபன் சார் படம் பண்ணார்ல சிங்கிள் ஷாட்ல, 6 வருஷத்துக்கு முன்னாடி நான் சிங்கிள் ஷாட்ல ஒரு படம் பண்ணிட்டேன் சார்.
ஆமா, சிங்கிள் ஷாட்ல 6 வருஷத்துக்கு முன்னாடி படம் பண்ணேன். என்ன படம்டா?
ஆ புகைப்படம்.
வாடி செல்லம்.
அடுத்த நிறுத்தம்.
நல்லா பேசுறீங்களே, உங்க முகத்துல ஒரு கலை தெரியுது.
என்ன கலை சார்?
தவக்கல்ல. இங்க வா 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 தம்பி, இந்த மாதிரிலாம் பண்ணா வேலைக்கு ஆகாது.
சார்
உனக்கு ஃபர்ஸ்ட் பேசிக் கொடுக்கணும். மாத்திரை போடு, மாத்திரை போடு.
ஆ மாத்திரை போட மாட்டேன், அப்புறம் என் வாய்ஸ் மாத்தி மாத்தி பேசுவேன்.
ஏன்? பெரிய நட்சத்திர பர்ஃபார்மர் அசாரி டிஎஸ்கே வரும், மாத்திரையை போட்டோன்னா வாய்ஸை மாதிரி மிதமிஞ்சி பண்ணிடுவாரு. இங்க பாரு, பிச்சிடுவோம் உன்னை. இங்க வா, அவங்களுக்கு மட்டும் தான் மிமிக்ரி வரும், நமக்கு வராது. இங்க வா, என்னதான் தெரியும் உனக்கு?
என் ஃப்ரெண்டு ஒருத்தர் ஆடிஷன் கூப்பிட்றான் சார் சீரியலுக்கு. ஒரு டவுட்டு சார், இப்போ சீரியலில் நடிச்சா செட்டில் ஆகலாமா, காமெடி ஷோவில் நடிச்சா செட்டில் ஆகலாமா சார்?
தம்பி, சீரியலுக்கும் காமெடி ஷோக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை.
ஆ
சீரியல் வந்து பைபாஸ்ல போற பஞ்சாப் லாரி மாதிரி போய்கிட்டே இருக்கும். ஆனா காமெடி ஷோ கூட்டு ரோட்ல போற குப்பை லாரி மாதிரி எப்ப எவன் நிப்பாட்டுவான்னு தெரியவே தெரியாது.
சார் புதுசாக ஒரு Vijay TV serial வந்துக்குது சார்.
ஆமாப்பா,
சார் அது பேர் கூட வாங்கல சார், அதுக்குள்ளே 2 கார் வாங்கிச்சு சார்.
அப்படிதான்ப்பா வாங்குவாங்க.
சார் காமெடி பண்ணுறவங்களுக்கு கார் கொடுப்பாங்களா?
அவங்களே கார் கொடுப்பாங்க.
ஆ என்ன காரு?
உக்காரு
ஏய் சிவகார்த்திகேயன் எடுத்துக்கங்க, காமெடி ஷோ பண்ணாரு. இன்னைக்கு ஹீரோவா பல படங்களை கலக்கிட்டு இருக்காருல்ல
ராஜா. அண்ணன் ஹீரோவானதெல்லாம் 3/4 கிலோ மிக்சர்ல முந்திரி தேடுற மாதிரி யாராவது ஒருத்தருக்கு மட்டும்தான் நல்ல மனசுக்காரங்களுக்கு கிடைக்கும்.
டேய் டேய் டேய், வேற லெவல்டா, டேய் வேற லெவல்டா.
இங்க வா. ஆனா நம்ம ரெண்டு பேரும் அப்படி கிடையாது. கருவேப்பிள்ளை மாதிரி எல்லா சமையலையும் ஓப்பனிங் போட்டு ஆரம்பிப்பாங்க. கடைசியா வாயில போடும்போது முதல்ல எடுத்து கீழே போடுவாங்க. அதுதான் நம்ம.
எப்படிடா யோசிக்கிற டேய்?
சார். அப்போ நான் கருவேப்பிலையா சார்?
கீரிப்புள்ளி, நீ கருவேப்பிள்ளை ராஜா, நீ கடுகு மாதிரி.
கடுகா?
நான் மட்டும் தான் உன்னை தாளிச்சுக்கிட்டே இருப்பேன்.
வா ஒழுங்கா. நல்லா பாருங்க சார், கீழே குனிய வச்சு கையில தூக்குனா கொசுவத்தி ஸ்டாண்டு மாதிரி இருப்பான் சார். என்னடா பேக் இது? என்ன அது
சார்? என்னோட மொத்த படைப்பு இதுல தான் சார் இருக்கு.
காட்டு காட்டு காட்டு. ஏய் என்னடா செருப்பு இது? யார் செருப்புடா?
புஷ்பா அல்லு அர்ஜுன் செருப்பு.
எப்படி எடுத்த?
பாரு கற்பூர தீபமா உரின்னு போச்சு ஓடியாட்ட தூக்கிட்டு.
ஏய் நம்ப முடியலையே இது.
சார் என்ன ஏன் செருப்பு நினைக்கிறீங்களா?
ஓ செருப்பு எனக்கு தெரியாது. ரெண்டாம் நம்பர் பின்னாடி பிபி வச்சு நடக்கும்போது லைட் எரியும், நான் பார்த்துருக்கேன்.
சார் இது என்ன பெரிய விஷயம்?
இது யார் ட்ரெஸ்டா? அது வேற மாதிரி இருக்குது.
டைட்டானிக் படம்ல அந்த ஹீரோயின் Dress.
அப்படியா?
ஹீரோ உட்காந்து வளைஞ்சினே இருந்தா போல Dress தூக்கிட்டு ஓடியாட்ட.
நீ யாரா இவ்வளவு செலிபிரிட்டியா? நீ இவ்வளவு விஷயம் தெரிஞ்சுக்கிற?
சார் நான் ஒரு சோஷியல் மீடியா செலிபிரிட்டி சார்.
செலிபிரிட்டியா? கழுத்துல கருப்புக்கு ஒரு மாட்டினா கால்ல ஓபன் பண்ற குப்பை தொட்டி மாதிரியே இருப்பான். ஏய்
ஓடுறான் சார், காலை தட்டி விட்டு பிடிக்க பார்த்தா அதனால தான்.
பா, ஸ்லாப்ஸ்டிக்லாம் விளாடுறியாடா இன்னைக்கு? யாருங்க அவன்? ஏதாவது படம் பண்ணிருக்கியா? எதுவுமே சொல்ல மாட்டேற.
என்ன சார் யாருக்கும் தெரியாத விஷயம் சொல்றேன் சார், இது உங்களுக்கே தெரியாது.
சொல்லு சொல்லு சொல்லு.
டான் படத்துல நான் பண்ணியிருக்கேன்.
டான்லியா?
இன்டர்வல்ல பப்ஸுக்கு கேட்டு பிரச்சனை பண்ணா சார், அதை சொல்றான் சார்.
ஏய் நான் இல்லை சார், நான் ஹாட் ஸ்டார்ல போய் விக்ரம் படம் பார்க்க போறேன் சார்.
ஏன் எங்க அவசரமா போன் எடுத்துட்டு ஓடுற? ஏன்பா விக்ரம் படம்?
லோக்கி யூனிவர்ஸ்.
தம்பி லோக்கி யூனிவர்ஸ்லாம் இப்போதான் விஜய் டிவில பாக்கி யூனிவர்ஸ் என்னைக்கோ பண்ணிட்டாங்க.
ஆ
வீக்கெண்ட்ல ஏதாவது சீரியல் வீக்கா போச்சுன்னு வையேன், பாக்கியலட்சுமி பாண்டியன் சோரையும் சேர்த்து விட்டு சங்கமான் பண்ணிட்டு ஹீரோனிக் ஃபங்க்ஷனை வச்சு தலையில குங்குமம் வைப்பாங்க. இதே 4 வாரம் எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. தம்பி இதெல்லாம் பண்ணி உனக்கு பார்த்துட்டேன், நீ வேலைக்கு மாட்டேன். தா அவார்டு வாங்கிக்க.
கொடுங்க சார்.
இந்தாடா.
சார் இதெல்லாம் வாங்கணும்னு ரொம்ப ஆசை சார். இந்த அவார்டை வாங்கி எடுத்துட்டு போய் எங்கள் அம்மா கிட்ட கொடுக்கணும். எங்கள் அம்மா அப்படியே அதை பார்த்து கட்டி பிடிச்சிக்க சார். சார் நான் ஆடிஷன்லாம் போயிருக்கிறேன் சார். காலையில் நடிச்சு பார்த்துட்டு 50 ரூபா டிக்கெட் எடுத்துன்னு போவேன் சார். போயிட்டு ஒரு நாள் முழுக்க ஃபுல்லாக சுற்றுவேன் சார். எங்கள் அம்மா அதுக்குள்ளே வீட்டாடல சார். என் பையன் சினிமாவில் நடிக்கிறான், டிவியில் நடிக்கிறான்னு சொல்லிட்டு நடிக்கிறதுக்கு முன்னாடியே எல்லார்கிட்டும் சொல்லிவிட்டேன் சார். ஆனால் நான் போயிட்டு வந்து எல்லாம் கேட்பாங்க, தம்பி நீ டிவியில் வரியா? அது இல்லைன்னு சொல்ல முடியாம ஆமான்னு சொல்ல முடியாம அது ஒரு வலி சார், அது வலிக்கும் சார். சார் இவங்களாம் ஆடியன்ஸ் இல்லை சார், அடுத்த ஆடிஷனுக்கு வாய்ப்பு கேட்டு வந்தவங்க சார். ஆனால் வாய்ப்பு கேட்டவங்க வாழ்க்கை எப்படி தெரியுமா சார்? குப்பை தொட்டியில் வந்த கோல்டு ஃபிஷ் மாதிரி சார். சார் என் ஃப்ரெண்டு சொல்லுவான் சார், டேய் நீ நடிச்சா மட்டும் போதாது, ஸ்கிரிப்ட் எழுத சொல்லுவான் சார். சார் நான் எழுதி நடிச்சிருக்கேன் சார். சார் அப்புறம் ஃப்ரெண்டு சொல்லுவான் கேமரா மேனா, கேமராவும் தெரியும் சார், சார் எடிட்டிங் தெரியும் சார், எல்லாத்தையும் கற்றுக்கிட்டு வந்தேன் சார். வந்தால ஒன்றை கற்றுக்கினா உருப்படியா போயிருக்கலாம், எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கிறான் சைக்கோ, சினிமா சைக்கோ சொல்றாங்க சார். சார் நான் சினிமா பைத்தியமா சார்? நான் சினிமா பைத்தியம் இல்லை சார், எனக்கு சினிமா மேல பைத்தியம் சார்.
ஏன்டா தலை வைக்கிறீங்களே?
சார் எல்லாருமே இப்ப என்ன தெரியுமா சொல்றாங்க, என்ன நான் அப்படி நடந்து போனா கிறுக்க வந்துட்டான், கிறுக்க போறான் அப்படி சொல்றாங்க சார். எனக்கு கிறுக்கு பிடிச்சிருக்கா சார்? நான் கிறுக்கனா இருக்கிறது தான் உங்களுக்கு பிடிச்சிருக்குடா, நான் கிறுக்கனாவே இருந்துட்டு போறேன் சார்.
வினோத்து, இந்தா நீ கேட்டல 1500 ரூபா, நீ பெட்டில் ஜெயிச்சிட்டடா. என்ன பேசினாலும் எல்லாரும் அழுதுருவாங்கன்னு சொன்ன பாருடா, அதே மாதிரி பண்ணடா, பக்காவா பண்ணடா. டேய்
சார், ஐயோ,
கரெக்டா, வேற லெவல்டா. டேய் பயங்கரமா வருது.
சார், அப்படி சென்டிமீட்டர் வருதா சார்?
ஆனா அப்பவே சொன்னா சார் இவன், இந்த ஷோல ஃபைனல்னா சிரிப்பம்சம் 50%, 50% சிறப்பம்சம் வச்சிருக்கோம் நான் சார். அதை அப்படியே பயங்கரமா பண்றடா. டேய் வினோத்து, ஆனா ஒண்ணுடா, வெளில அழ வைக்கிறதுக்கு 1000 ஷோ இருக்குடா, சிரிக்க வைக்கிறதுக்கு இந்த ஒரே ஒரு ஷோ தானே இருக்கு.
Thank you
கடைசியில இந்த ஷோவையும் இப்படி ஆக்கிட்டாங்களடா.
பாலா வினோத்.
எனக்கு இப்போ இவரை பார்க்கும்போதெல்லாம் ஞாபகம் வர்றது வந்து ஹோட்டலில் வாங்கின சாம்பார் பொட்டலத்தில் நூல் சுத்தின, அப்புறம் டிக்கெட் எடுக்காம ஆன்டி மடியிலே உட்காந்து வந்துடுறான்னு சொல்லி.
அந்த லாலிபாப் ஒன்று சொன்னீங்க,
ஆமாண்ணா, காலில் குச்சி சுத்தணும், சிக்கன் லாலிபப் மாதிரி இருக்குண்ணா.
இல்லை, பட் ஃபஸ்ட்டு உங்களை தான் அப்ரிஷியேட் பண்ணணும்.
எஸ்.
என்னை ஏன் இப்படி கிண்டல் பண்ணுறேன்னு கேட்காம அதை அவ்வளவு ஜாலியாக எடுத்துகிட்டு ஒரு உங்களை நீங்கள் எவ்வளவு மேக்ஸிமம் இறக்கிக்க முடியுமோ இறக்கிக்கிட்டு எங்களெல்லாம் சிரிக்க வச்சு சந்தோஷப்படுத்தி அவ்வளோ நேரம் சிரித்தோம் கண்டினியூஸாக. அதுக்கு உங்களுக்கு ஃபஸ்ட்டு பெரிய பாராட்டு.
thank you, thank you so much, thank you,
ஏன்னா அவர் இதெல்லாம் பண்ணாதன்னு சொல்லியிருந்தா அவரால் இந்த கவுண்டர்ஸை போடவே முடியாது. அது நீங்கள் உங்களை எவ்வளவு இறக்கிக்கிறீங்களோ அவ்வளோ உயர போகிறீங்க நீங்கள், அது confirm.
thank you so much, thank you so much,
அது Bala பற்றி சொல்லவே வேணாம். அவருக்கு வந்து வந்துட்டே இருக்குது. அப்படியே பட்டாசு வெடித்த மாதிரி இருந்துச்சு கொஞ்சம் நேரம்.
வா வா.
அப்படியே இந்த இடம் அப்படி தான் இருந்துச்சு. நீங்கள் சொன்னது தான் ஒரு இவர் எமோஷ்னலாக ஆரம்பிக்கும் போது நீங்கள் சொன்னதான் எனக்கும் தோணுச்சு. ஒரே ஒரு ஷோ தான் சிரிக்க வைக்க, அதுவும் இப்படி எமோஷனாக.
அதை இப்படி ஆக்கிட்டீங்களா?
நான் வந்து வரும்போது என்ன நினச்சேன்னா, எப்படியும் அந்த தலையா அந்த மாதிரி இருக்கேன், இந்த மாதிரி இருக்கேன், அந்த மாதிரி இருக்கேன்னு சொல்லி ஒரு 10 கவுண்டர்ஸ் இருக்கும், அது கண்டினியூஸாக வரும், அதுதான் பண்ணுவாங்க அப்படி தான் நான் நினச்சேன் நான். பட் அப்படி இல்லை, இதுக்கு கண்டிப்பாக மெனக்கெடல் இருக்குது. சும்மா டைமிங்காக வர்றதுன்றது இல்லை. இவருடைய பெர்ஃபார்மன்ஸ் இன்றைக்கி நான் ரொம்ப ரசித்தேன். பாலா, நீங்கள் எப்போவுமே சூப்பர் நீங்கள்.
ஐயா கண்டிப்பாண்ணா, கண்டிப்பாண்ணா.
பட் இவரை நான் இன்றைக்கி ரொம்ப எக்ஸ்ட்ராவாக ரசித்தேன் நான். நீ ஏறி விளாட்றா அப்படின்னு சொல்கிறதுக்கு இவர் வந்து உங்களுக்கு எடுத்து கொடுத்துக்கிட்டே இருக்கார் இல்லையா, அது நான் ரொம்ப ரசித்தேன். ஒரு சரியான தரமான நல்ல ஷோவுக்கு அதோட கிராண்ட் ஃபினாலேக்கு நான் வந்திருக்கேன், ஃபுல்லாக அதை என்ஜாய் பண்ணியிருக்கேன்றது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thank you என்னை இன்வைட் பண்ணதுக்காக. அண்ட் சூப்பர், நீங்கள் ரெண்டு பேரும் சூப்பர், கிரேட்.